திருச்சதகம்ஆனந்த பரவசம் அனுபவ சுத்தி கலிநிலைத்துறை. திருச்சிற்றம்பலம். விச்சுக்கேடு பொய்க்கு ஆகாது என்று இங்கு என்னை வைத்தாய். இச்சைக்கு ஆனார் எல்லாரும் வந்துன் தாள் சேர்ந்தார். அச்சத்தாலே ஆழ்ந்திடுகின்றேன் ஆரூரெம் பிச்சை தேவா என் நான் செய்கேன் பேசாயே. பேசப்பட்டேன் நின்னடியாரில் திருநீரே. பூசப்பட்டேன் பூதலரால் உன் அடியானென்று. ஏசப்பட்டேன் இனி படுகின்றது அமையாதால். ஆசைப்பட்டேன் ஆட்பட்டேன் உன் அடியேனே. அடியேன் அல்லேன் கொல்லோதான் என்னையாட்கொண்டிலை. கொல்லோ அடியார் ஆனார் எல்லாரும் வந்து உன் தாள் சேர்ந்தார். செடி சேர் உடலம் இது நீக்க மாட்டேன் எங்கள் சிவலோகா. கடியேன் உன்னை கண்ணார காணுமாறு காணேனே. காணும் மாறு காணேன் உன்னை அன்னாள் கண்டேனும். பானே பேசி என் தன்னை படுத்தது என்ன பரஞ்சோதி. ஆனே பெண்ணே ஆரமுதே அத்தா செத்தே. போயினேன் ஏன் நான் இல்லானாயினேன் என் கொண்டு எழுகேன். எம்மானே மானேர் நோக்கி உமையால் பங்கா. மறையிரு அறியா மறையோனே தேனே அமுதே. சிந்தைக்கு அறியாய் சிறியேன் பிழை பொறுக்கும் கோனே சிறிதே கொடுமை பறைந்தேன் சிவமாநகர். குறுகப் போனார் அடியார் யானும் பொய்யும் புறமே போந்தோமே புறமே போந்தோம் பொய்யும் யானும் மெய்யன்பு பெறவே வல்லே நல்ல வண்ணம் பெற்றேன். யானறவே நின்னை சேர்ந்த அடியார் மற்றொன்று அறியாதார். சிரவே செய்து வழி வந்து சிவனே நின்தாள் சேர்ந்தாரே. தாராய் உடையாய் அடியேற்குந்தாளினை அன்பு பேரா உலகம் புக்காரடியார் புறமே போந்தேன் யான். ஊராமிளைக்க குருட்டு ஆமிளை திங்கு உன் தாளினை அன்புக்கு ஆறா அடியேன் அயலே மயல் கொண்டு அழுகேனே. அழுகே நின்பால் அன்பு ஆமணமாயழல் சேர்ந்த மெழுகே அன்னார் மின்னார் பொன்னார் கழல் கண்டு தொழுதே உன்னை தொடர்ந்தாரோடும் தொடராதே. பழுதே பிறந்தேன் என் கொண்டு உன்னை பணிகேனே. பணிவார் பிணி தீர்த்தருளி பழைய அடியார்க்கு உன் அணியார் பாதம் கொடுத்தீ அதுவும் அரிது என்றால் திணியார் மூங்கில் அணையேன் வினையை பொடியாக்கி தனியார் பாதம் வந்து ஒல்லை தாராய் பொய்த்தீர். மெய்யானே யானே பொய்யென் நெஞ்சும் பொய்யென் அன்பும் பொய்யானால் வினையே நழுதால் உன்னை பெறலாமே. தேனே அமுதே கரும்பின் தெளிவே தித்திக்கும் மானே அருளாய் அடியேன் உனை வந்து உருமாறே.
திருச்சிற்றம்பலம்.